வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Elecon Engineering Company. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ஃபர்தராக அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸில் இருக்கக்கூடிய கீ பாயிண்ட்ஸ் அக்சஸ் பண்ணி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இவங்களுடைய குளோபல் ப்ரெசன்ஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம நினைவூட்டல் பண்ணிக்கலாம். இவங்கள்ட்ட மொத்தம் வந்து ரெண்டு ப்ராடக்ட் செக்மெண்ட் இருக்கு. ஒன்று வந்து பார்த்தோம்னா மெட்டீரியல்ஸ் ஹேண்ட்லிங் அண்ட் எக்யூப்மெண்ட்ஸ், இன்னொன்று வந்து கியர்ஸ். அதில் மூணு பிராண்ட் அவங்க வந்து வச்சிருக்கிறாங்க. இப்போ டொமஸ்டிக் மார்க்கெட்டில் அவங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி ஒன்று இருக்குது, பதிமூணு சேல்ஸ் ஆஃபீஸ், அறுபத்தி அஞ்சு ப்ளஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அண்ட் டீலர்ஸ் இருக்கிறாங்க, அறுபது ப்ளஸ் கஸ்டமர் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருக்கிறாங்க. இதே ஓவர்சீஸ் மார்க்கெட்டில் இவங்க வந்து தொண்ணூற்றி அஞ்சு கண்ட்ரிக்கு மேலே இவங்க சர்வீஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. Manufacturing manufacturing and assembly centres நாலு இருக்கு, பத்து சேல்ஸ் ஆஃபீஸ் இருக்கு, நூற்றி பத்துக்கு மேலே டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அண்ட் டீலர்ஸ் இருக்கிறாங்க, முப்பத்தி அஞ்சுக்கு மேலே கஸ்டமர் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருக்கிறாங்க. இது போக இவங்களுக்கு ஆர்டி டிவிஷன்ஸ் இன் இந்தியாவில் ரெண்டு இருக்கு. இப்போ இவங்களுடைய கன்சாலிடேட் செக்மெண்ட் வைஸ் பெர்ஃபார்மன்சஸ் கியர்ஸுக்கு நம்ம பார்க்கலாம். இது இது வந்து பார்த்தோம்னா கியூ டூவோட அனாலிசிஸ். இப்போ கியர்ஸுக்கு வந்து பார்க்கும்போது கியூ டூ, அதாவது இயர் ஆன் இயர் கம்பேரிசன் பார்க்கும்போது கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஹாஃப் இயர்லியில் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்னாக்க ரெவென்யூக்கு வந்து ஏழு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே இது order intake year on year பார்க்கும்போது பதினஞ்சு பர்சன்ட் கியர்ஸுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஹாஃப் இயர்லின்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர்ல பதினெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓப்பன் ஆர்டர் முப்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட இருபத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ அவங்களுக்கு கியர்ஸுக்கு ஓப்பன் ஆர்டர் மாத்திரமே எழுநூத்தி எழுபத்தி ஓரு கோடி ரூபாய்க்கு இருக்கு. சரி, இப்போ இதுல வந்து மெட்டீரியல் ஹேண்ட்லிங்க்கு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ வந்து குவார்டர்லி இயர் ஆன் இயர் பார்க்கும்போது முப்பத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஹாஃப் இயர்லி இயர் ஆன் இயர்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு பர்சன்ட்டுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது வந்து இது கூடவே கூட வரும்னு எதிர்பார்க்கலாம். ஆர்டர் இன்டேக்குன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது எண்பத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே இது half yearly year on year compare பண்ணும்போது இருபத்தி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓப்பன் ஆர்டர் பார்த்தோம்னாக்க முப்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு செப்டம்பர் முப்பது வரைக்கும். இது வந்து கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பத்தி அஞ்சு கோடி ரூபாய்க்கு ஓப்பன் ஆர்டர் இருக்கு. இது ரெண்டுத்தையும் நம்ம கூட்டினோம் அப்படின்னு சொன்னோம்னாலே கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு கிட்டக்க ஓடியாந்துரும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய எஸ்டிமேஷன் என்ன பண்றாங்கன்னா, இவங்களே வந்து ஹோப் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் ஓப்பன் ஆர்டர் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஆறு இருக்கு. இதே இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு இருந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
அதாவது இயர் ஆன் இயர் கம்பேரிசன் பார்க்கும்போது தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு போன வருஷம் இருந்தது, இந்த வருஷம் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஆறு இருக்கு. கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு முந்நூறு கோடி ரூபா அப்ராக்சிமேட்டா பார்த்தோம்னா ஒரு முந்நூறு கோடி ரூபா கிட்டக்க கூடி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இவங்களுடைய எஸ்டிமேஷன் என்ன அப்படின்னு சொன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு வந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபா ரெவென்யூ வந்து ரீச் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எஸ்டிமேஷன். இதுதான் நமக்கு வந்து ட்ரெண்ட் லைன்ல கொடுத்துருக்கக்கூடிய அனாலிசிஸோட எஸ்டிமேஷனாகவும் இருக்கு. அப்போ லாஸ்ட் இயர் அவங்க எவ்வளோ எடுத்திருந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி ரூபா ஒட்டி தான் எடுத்திருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு நானூறு கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே இவங்க ரெவென்யூ மாத்திரமே கூட இந்த வருஷம் ரீச் பண்றதுக்கான ஹோப் இருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. இப்போ ஆர்டர் புக்ல நம்ம இங்க இருக்கிறத நம்ம பார்த்துட்டோம். ஆர்டர் புக்கை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கன்சாலிடேட் ஆர்டர் புக்கை வந்து அக்சஸ் பண்ணி பார்க்கலாம். இதுல வந்து நமக்கு வந்து மெட்டீரியல்ஸ் ஹேண்ட்லிங்கிறது சிவப்பு கலராகவும் ப்ளூ கலர்ல இருக்கிறது டிரான்சிஷன் டிரான்ஸ்மிஷன்ஸ் அது கியர்ஸாகவும் இருக்கு. ஸோ இப்போ இங்கே வந்து இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா Q to Q order intake மாத்திரம் இந்த குவார்டருக்கான இன்டேக் மாத்திரம் இருபத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது வந்து நமக்கு இங்கே பார்த்தோம்னா நூற்றி நாலுல இருந்து நூற்றி தொண்ணூற்றி மூணு கியூ டூல நூற்றி தொண்ணூற்றி மூணு கியர்ஸ் இதுக்கு மெட்டீரியல்ஸ் ஹேண்ட்லிங்க்கும் கியர்ஸ்க்கு வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் இருக்கு. ஓவராலாக அறுநூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு இருக்கு. அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஹாஃப் எலின் கம்பேர் பண்ணும்போது ஹாஃப் எலின் கம்பேர் பண்ணும்போது இவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு ஆர்டர் இன்டேக் எடுத்திருக்கு. ஓப்பன் ஆர்டர் இப்போ இந்த குவார்டருக்கான இப்போ வரைக்கும் இருக்கக்கூடியதுல ஓப்பனா ஆர்டர் ஆயிருக்கிறதுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு கன்சாலிடேட்டா இருக்கு. இது இருபத்தி ஆறு பர்சன்ட் லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது கூட இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இது வந்து கியூ டூ பெர்ஃபார்மன்சஸை நம்ம பார்க்கும்போது இவங்க வந்து ஒரு அட்வான்டேஜில் தான் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஆனாலும் நமக்கு வந்து ஒரு நெட் ப்ராஃபிட் ஹிட் ஆயிருக்கு அப்படிங்கும்போது அவங்க இவங்களே வந்து இதில் டிஃபெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நெட் ப்ராஃபிட் ஹிட் ஆனதுக்கு காஸ்ட் வந்து கொஞ்சம் கூடியிருக்கு, அதனால இவங்களுக்கு ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் ஹிட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல அவங்களே நோட்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. நம்ம சப்சிக்வெண்ட்டாக அனாலிசிஸ்ல நம்ம பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்ல வராங்க. High financial strength, affordable sorry mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா எழுநூத்தி இருபத்தி ரெண்டுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அப்படிங்கும்போது ஆப்டிம் ஆப்டிமிஸ்டிக்கா இருக்க இருக்கிற இருக்கிறத காட்டிலும் நமக்கு வந்து கொஞ்சம் நம்ம ஒரு சந்தேகத்தோட பார்க்கறதுங்கிறது நமக்கு ரிஸ்க்கை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கான ரிஸ்க்கை மினிமைஸ் பண்றதுக்கான வாய் இது வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஏன்னா இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் நம்மளை பொறுத்த வரைக்கும். அதே சமயத்தில் beta score one point five six ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஆறுங்கும் போது ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி அறநூறு நம்ம எதிர்பார்க்குறாங்க போது கிட்டத்தட்ட வந்து இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கிட்டக்க, அப்புறம் அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறேன், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கிட்டக்க இவங்களுக்கு க்ரோத்துக்கான ரெவன்யூ க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இது வந்து கன்ச இது கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ரெண்டு அனாலிசிஸ் தான் இங்கே ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே பை சொல்லியிருக்கிறாங்க. பட் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும், எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது year on year comparison September ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவன்யூ பதினாலு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ப்ராஃபிட்ல வந்து பெரிய க்ரோத் எதுவும் இல்லைங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு எண்பது கோடி ரூபா கிட்டக்க ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆல்மோஸ்ட் நிறைய குறைஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேல நெட் ப்ராஃபிட் வந்து குறைஞ்சு போயிருக்கு. நூத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து எண்பத்தி ஏழுங்கிற லெவலுக்கு குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் வந்து அதுவும் ஃபிஃப்டி பர்சன்ட் குறைஞ்சு மூணு புள்ளி ஒன்பதுன்னு இருக்கு. சரி, இப்போ இப்படி ஃபிஃப்டி பர்சன்ட் இப்படி குறையிற அளவுக்கு நெட் ப்ராஃபிட் நெட் ப்ராஃபிட்டே குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் நெட் ப்ராஃபிட் கூடிட்டு இபிஎஸ் மாத்திரம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா இவங்க ஸ்பிளிட் ஏதாவது போட்டாங்களா நம்ம பார்க்கலாம். பட் இப்போ இருந்தாலும் நம்ம வந்து செக் பண்ணிடுவோம். இவ்வளோ குறையிறதுக்கு காரணம் ஸ்பிளிட் ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னாக்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல நடந்தது தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஸ்பிளிட் போனஸ் எதுவும் இல்லை. ஸோ இப்போ இது இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுது. இருந்தாலும் இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஸ்டாக்னேட் ஆயிருக்கு இருபத்தி மூணு புள்ளி ஒன்றுன்னு. போன தடவையும் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு, இந்த தடவையும் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல ஸ்டாக்னேஷன் வரும்போது, எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் வரும்போது கரெக்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ட்ரேடர்ஸ் எப்படி எடுத்துட்டு போறாங்கன்னு தெரியாது. பட் நம்ம வந்து ஒரு இனிஷியல் பெர்ஸ்பெக்டிவ்ங்கிறது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், அதே சமயத்தில் ரிசல்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆகுது இல்லை டிக்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னால் கரெக்ஷனை ஃபர்ஸ்ட் லீட் எடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய எம்எஃப் இவங்களுடைய ஹோல்டிங்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். கரண்டா வந்து எம்எஃப் அவங்களுடைய ஹோல்டிங்ல பாயிண்ட் டூ பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல வந்து பாயிண்ட் நைன்டி செவன் பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸும் தன்னுடைய ஹோல்டிங்ல ஒன்று புள்ளி முப்பது பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. இந்த ஹோல்டிங்க்கு பிறகு, இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் ரெண்டு புள்ளி நாலாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் பன்னெண்டு புள்ளி அஞ்சாவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் எட்டு புள்ளி மூணாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ எண்பத்தி ஒன்பது புள்ளி பத்து, ஃபேர் பிரைஸ் இரநூத்தி பதினாலு புள்ளி எழுபத்தி மூணு, கரண்ட் பிரைஸ் ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு, ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ரெண்டு புள்ளி ஆறுன்னு இருக்கு. பொதுவா இது வந்து நம்ம வந்து ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸ் ரேஷியோல நம்ம வந்து ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்ங்கிறது one, one point two five, one point five நம்ம பார்ப்போம். செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்ங்கிறது two, two point two five, two point five அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதை தாண்டி இவங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்கோப் நிறைய இருக்கு, இவங்க வந்து நிறைய பெர்ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொன்னா ட்ரேடர்ஸ் அந்த ஹோப்பை பேஸ் பண்ணி ஃபோர் ஃபைவ் அப்படிலாம் கூட எடுத்துட்டு போகலாம். இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படிங்கும்போது ஆப்டிமிஸ்டிக்காக இருக்கிறத காட்டிலும் நம்ம ஆப்டிமிஸ்டிக்காக இருக்கலாம். அதே சமயத்தில் நமக்கு சஸ்பெக்டும் பண்ணணும். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இது expensive valuation, fair price current price ratio compare பண்ணும்போது இது நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ இப்போ இந்த இடத்துல என்ன சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, ட்ரேடர்ஸ் இதுக்கு மேலே எடுத்துட்டு போறாங்களான்னு தெரியாது, நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கலாம். இருந்தாலும் நமக்கு வந்து இப்போ கரெக்ஷன் இமீடியட்டாக கரெக்ஷன் வந்துச்சுன்னா டூ பாயிண்ட் ஃபைவ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புகள் இருக்கு. அப்படி டூ பாயிண்ட் ஃபைவ் இருந்ததுன்னா ஐநூத்தி முப்பத்தி ஆறுன்னு பிரைஸ் கன்வெர்ட் ஆகுது. சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் வரக்கூடிய காலகட்டங்களில் இவங்களுக்கு அடுத்தடுத்த குவார்டர்லையும் கொஞ்சம் பெர்ஃபார்மன்சஸ் டவுன் ஆச்சு அப்படின்னு சொன்னா இது ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிட்டக்க கூட கரெக்ஷன் ஆகலாம். இல்லை அதை பேஸ் பண்ணி இப்பவே எவ்வளவு தூரத்துக்கு இவங்க மார்க்கெட்ல கரெக்ஷன் லீட் பண்றாங்க, ட்ரேடர்ஸ் தானே எடுத்துட்டு போறாங்க, அப்படி லீட் பண்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். அப்ப நம்மளுடைய resistance level one point five அப்படிங்கிற இடத்துல சப்போர்ட் எடுப்பாங்க. கரெக்ஷன் லீட் எடுத்தா ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற இடத்துல சப்போர்ட் எடுப்பாங்க அப்படின்னு சொன்னாக்க இது வந்து பிரைஸ் கன்வெர்ட் ஆகுறது முன்னூத்தி இருபத்தி ரெண்டுன்னு கன்வெர்ட் ஆகுது. ஸோ இப்போ இப்போ ட்ரேடர்ஸ் எப்படி எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நார்மல் ட்ரேடிங் இது வந்து இவங்களுடைய சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் இருபத்தி மூணுன்னு வருது. அது ஆவரேஜ் பண்ணும்போது அஞ்சு புள்ளி எழுபத்தி அஞ்சு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இது எக்ஸிட் ஆக போகுது, நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது நாலு புள்ளி எட்டு. அதை காட்டிலும் ஆவரேஜ் கூட இருக்கு. அதே சமயத்தில் கியூ டூவை காட்டிலும் ஆவரேஜ் கூட தான் இருக்கு. இப்போ ரெண்டு இடத்துலையுமே ஆவரேஜ் வந்து பாசிட்டிவா அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால இவங்க வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதா இருக்கு. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இப்ப நம்ம கியூ த்ரீக்கு எப்படி அனலைஸ் பண்றோமோ அதே மாதிரி கியூ ஃபோருக்கும் சேர்த்து எக்ஸ்பெக்ட் பண்ணணும். கியூ ஃபோர்ல எக்ஸிட் ஆக போறது ஆறு புள்ளி அஞ்சு. ஸோ இப்போ இவங்க ஆக்சுவல் ரிசல்ட்டு அஞ்சு புள்ளி எழுபத்தி அஞ்சுக்கு கீழெல்லாம் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் லீட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை நல்லா மேலே எடுத்து கொண்டு போனாங்க அப்படின்னு சொன்னா அடுத்த குவார்டரையும் சேர்த்து காம்பன்சேட் ஆச்சுனாக்க இது ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கவும் வாய்ப்பு இருக்கும். இப்போதைக்கு நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட் அது மேலே கொஞ்சம் உடச்சு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ லோ அப்படிங்கிற இந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ள இருக்க வாய்ப்பு இருக்கு. நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நானூத்தி முப்பத்தி மூணுலேருந்து முந்நூற்றி ஏழு, அதோட மிட் பாயிண்ட்டுங்கிறது முந்நூற்றி அறுபது. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்றோம். இப்போ நமக்கு வந்து சார்ட்ல நம்ம மார்க் பண்றது normal trading behaviour plus expensive sorry exponential price இதில் கிடைச்சிருக்கக்கூடிய ஃபார்முலா ரெண்டுத்துலையும் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸை தான் நம்ம இங்கே மார்க் பண்றோம். ஸோ இப்போ இங்கே என்ன நமக்கு ஸ்கோப் கிடைக்குது அப்படின்னு சொன்னாக்க, இது கரெக்ஷன் லீடு எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா நானூ நம்ம கவனமா இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ்ங்கிறது நானூத்தி முப்பத்தி மூணு, முந்நூற்றி தொண்ணூத்தி மூணு, முந்நூற்றி அறுபது. சப்போஸ் இவங்க மேலே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து ஐநூத்தி அறுபத்தி ஒண்ணுலேருந்து ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சஸ்ல நம்ம இந்த குவார்டருக்கு கவனமா இருக்கிறது நல்லது. சப்போஸ் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க அறுநூத்தி ஐம்பது அந்த ரேஞ்சில் அறுநூத்தி எண்பது வரைக்கும் நம்ம வந்து கவனத்துல இருக்கிறது நல்லது. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.